ஐயா, நீ பிள்ளை பக்கத்துல உட்காரியா? ஏன் நின்னுட்டே இருக்க?
சரி பாட்டி, எங்களோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு?
அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும். என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
பொண்ணு எப்படி?
பொண்ணுக்கு என்னையா குறைச்சா? எங்க அபி என்ன சொல்லணும்? அபி என்ன அழகு. எம்மா, ஏன் நின்று பார்த்துட்டே இருக்க? மைனியா கறிக்கு பூவை வச்சுடு.
எம்மா.
மைனிக்கு பூவை மானிவை அம்மா ஹெல்ப் பண்றா உனக்கு.
எம்மா, கரெக்டா வச்சிருக்கானான்னு பாருங்க.
எப்படி வச்சாலும் பரவாயில்லம்மா, நீ சின்ன பிள்ளை தானே.
எங்க அண்ணிக்கு அழகா இருக்கணும்ல.
நீ வை, அம்மா சரி பண்ணிக்கிடுவாங்க. ஒரு சாஸ்திரத்துக்கு தான் நீ வைக்கணும்ல, அதனால தான்.
அண்ணி, கேர் பின் குத்தும் போது வலிச்சிச்சுன்னா சொல்லுங்க.
சரிம்மா, நீ வச்சு விடு, நான் சொல்றேன்.
நல்லா பெரிய நாத்தனாரா கிடைச்சிருக்கா அபிக்கு.
பாப்பா, உன் பேர் என்னம்மா? என் பேர் மோனிகா அண்ணி. ஆனா எல்லாரும் என்ன மோனி மோனின்னு கூப்பிடுவாங்க.
அதுல ரெண்டு ரோஸ் பூ இருக்குல்ல, அதை எடுத்து குத்தி விடு. மோனி, மைனியா கறிக்கு ஒரே பூ அடிக்கிட்டே இந்த மாதிரி இருக்கு, காணும் பாவம் தலைவலிக்கும்.
அப்படியா அண்ணி, தலை வலிக்குதா ரொம்ப உங்களுக்கு?
இல்லம்மா, நீ பசுமா சூரெல்லாம் எவ்வளவு வேணாலும் வை. ராசாத்தி அழகா இருக்க, என் கண்ணே பற்று போல இருக்கு. பூலாம் நல்லா டைட்டா குத்தி இருக்காளா பாப்பா?
ஆ, கரெக்டா இருக்கு.
உரிமையா அத்தன்னு கூப்பிடுமே.
ஆ சரிங்க அத்தை, நல்லா கரெக்டா இருக்கு போலாம்.
ஓய், என்ன பூ நிறைய இருக்கு, தலை வெயிட்டா இருக்கா?
இல்ல.
சத்தமா தான் சொன்னா என்ன?
கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன், எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்களே, எப்படி சத்தமா பேச முடியும்?
மைனி, எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்க. ஆ, சூப்பரா இருக்கு. சரி, அப்ப நாங்க கிளம்புற மைனி. நாளைக்கு ஊருக்கு போயிருவோம். ஊருக்கு போய் ஃபோன் பண்ணி சொல்றோம் எப்ப கல்யாணம் வைக்கலாம் யாதுன்னு. நல்ல நாள் பார்த்து சொல்றோம். ஆ சரிங்க மைனி.
ஓய், உன்னோட ஃபோன் நம்பர் தான்.
எனக்கு தனி ஃபோன் கிடையாது, எங்க அம்மாட்ட தான் நம்பர் இருக்கு. எங்க அம்மா நம்பர் வேணா வாங்கிட்டு வாங்க.
ஃபோன் இல்லையா? சரி, நைட்டு வந்து ஃபோன் தரேனே. சரி, நான் நைட்டு வந்து ஃபோன் தந்துட்டு போறேனே.
ஆஹா வேண்டாம், எங்க அம்மா ஏசுவாங்க.
எங்க அம்மாவும் நானும் வந்து தரோம். உங்க அம்மா எப்படி ஏசுறாங்கன்னு பார்ப்போம்.
நீங்க தான் காலையிலேயே ஊருக்கு போயிருவீங்கல்ல, எப்படி அதுக்குள்ளேயே வாங்கிட்டு வருவீங்க?
இப்போ என்ன வேலை, வீட்டுக்கு போயிட்டு நேராக போய் ஃபோன் வாங்கிட்டு வருவேன்.
ம், ஓகே ஓகே.
சரி, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, போயிட்டு வரட்டுமா?
ம், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி மைனி, அப்ப நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரோம். சரிக்கா, நாங்களும் போயிட்டு வரோம். ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க எல்லாரும்.
அபி எந்திக்காத, அப்படியே உட்காந்து ஏத்தி அபி ஒரு நாலஞ்சு போட்டோ எடுங்க, அழகா இருக்கா பாருங்க.
செல்வி அண்ணி, நீங்க வந்து நின்று போட்டோ எடுப்போம்.
எப்பா
அது எப்படி எங்க எல்லாத்தையும் விட்டு நீங்க போட்டோ எடுத்துட்டு இருக்கலாம்?
ஆ சரி சரி, எல்லாரும் பாருங்க. அழகு ராணி, ஏடி ஏ செவிடி, ஏ கிறுக்கி, யாரை பார்த்து கிறுக்கின்னு சொன்னீங்க? உன்னைய பார்த்தா எவ்வளவு நேரம் கூட்டிட்டே வர, காது கேட்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்க. கூட்டது கேட்டுச்சுன்னா என்னன்னு கேட்க மாட்டோம், அதுக்கு எதுக்கு கிறுக்கிலாம் சொல்றீங்க? உனக்கு அழகு ராணி பேர் வச்சதுக்கு அழுக்கு ராணின்னு வச்சிருக்கலாம். உனக்கு நான் ரோஜான் பேர் வச்சதுக்கு கூஜான்னு வச்சிருக்கலாம். நல்லா எல்லாருக்கும் கூஜா தூக்கிட்டே அலையறல. எடி என்ன வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டோ? இல்ல ஒரு வாய் தான் இருக்கு, வந்து பாருங்க. உங்ககிட்ட சண்டை போடுறதுக்குலாம் இப்ப வரல. உங்க மாமியார் இன்னும் வரலையா? அதை என்ன உங்க மாமியார், உங்களுக்கு யாரு? சரி, நம்ம மாமியார் இன்னும் வரலையா? வீடு ஃபுல்லா தேடிட்டு தானே வந்தீங்க. வந்திருந்தா வீட்டுல தானே இருக்க போறாங்க, பின்ன என்ன என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க? வீட்டுல இருந்தா ஓட்டையா வந்து கேட்க போறா. உனக்கு ஏதாவது கால் பண்ணிச்சா? இல்ல பண்ணல.
ஒரு பொண்ணு பார்க்க போன வீட்டுக்கு இவ்வளோ நேரம். என்னமா அவியிலேயே வந்து பொண்ணு பார்க்குற மாதிரி தான். சரி சொல்லிட்டீங்களா பாங்க. போங்களா, நைட்டுக்கு யாரும் டிஃபன் பண்ணுவா, போய் பண்ணுப்போம். ஏன் நீங்க பண்ண என்ன, நான் தான் பண்ணணுமோ? மதியானம் நான் சாப்பாடு பண்ணல, இப்போ நீ போய் டிஃபன் பண்ணு. அப்பெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு வேலை கிடக்கு. என்ன புடுங்குற வேலை இருக்கு உனக்கு? ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, பிறகு வைப்பேன் நானே வந்து. எனக்கு இப்போ பசிக்குது, போய் டிஃபன் பண்ணு போ. என்ன 6 மணிக்கே பசிக்குது? அவ்வளோக்குள்ள வயிறு கேட்குதோ? நான் இப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நான் 8 மணிக்கு தான் பண்ணுவேன். நீ இப்போ டிஃபன் பண்ண போறியா இல்லையா? சரி, இந்த வீட்டில் ஒரு நிம்மதியை ஃபோன் கூட பார்க்க முடியல, எல்லாருக்கும் வயிறு தான் எரியுது. ஆமா ஆமா, என் வயிறு எரியதான் செய்யுது, வா அதில் வந்து டிஃபன் பண்ணு. பெரிய காமெடின்னு நினைப்பு. குதிரவாள் சுருட்ட மண்டை. எதுக்கு இப்ப நீ சுருட்ட மண்டை சொன்னீங்க? நீ இப்ப எதுக்கு நீ குதிரவாள்னு மனசுக்குள்ளேயே நினைச்சாலும் அவளுக்கு கேட்டுரும் போல. பாம்பு காதி. ஆமா கேட்கும். நல்லா உட்காந்து போனை பார்த்து பல்ல காட்டுவாளாம். ஒரு டிஃபன் பண்ண சொன்னா கறி வலிக்குது. இந்த கிழவிக்கு போன நேரம் காணாது போல. போனா போன இடம், வந்தா வந்த இடம். சீக்கிரம் போயிட்டு வர வேண்டியதானே.
அவங்கள பார்த்து எவ்வளோ நாள் ஆயிட்டு, எதுக்கு நம்மளை தேடி வரவே இல்லை? ஒருவேளை நம்மளை தேடி அத்தை வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? நம்ம புது வீட்டுக்கு வந்தது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா இன்னும்? சே பாவம், நம்மளை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருப்பாங்களோ, எங்கே போயிருக்குன்னு தெரியாமல். எப்படி காண்டாக்ட் பண்ணுவேன்? ஃபோன் நம்பர் கூட ஒன்றும் இல்லையே. சே, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும்போது பார்த்து நானே அவங்க வீட்டுக்கே போயிடலாம்னு நினைக்கேன்.
இவன் என்ன இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரியில்லை, மூஞ்சேறு மாறி இருக்கு. நிஷா. அம்மா. என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன்.
அப்போ ஏம்மா ரொம்ப டல்லாவே இருக்க? உனக்கு இந்த புது வீடு பிடிக்கலையா?
சார் வீடுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. நான் ஆசைப்பட்டதுனால தானே நீங்கள் எனக்கு இந்த வீடே வாங்குனீங்க.
வீடும் நல்லா பிடிச்சிருக்கு. பின்ன வீட்டுக்குள்ளே இருக்கிறது போர் அடிக்கா? வெளியே எங்கேயாட்டு போயிட்டு வருவோமா?
வேண்டாம்மா.
இல்லைன்னா அத்தை வீட்டுக்கு போயிட்டு வருவோமா?
வேண்டாம்மா.
எல்லாம் வேண்டாம் வேண்டாம் சொல்கிற. சாப்பிடையாவது சரியா?
வேண்டாம்மா.
மனசுக்குள்ளே ஏதாட்டும் இருந்தால் அம்மாட்ட சொல்ல. ஏன் இப்படி டல்லாவே இருக்க? ஏதாவது சொல்லணுமா அம்மா கிட்ட? ஏம்மா அழுவுறா?
ஒன்றும் இல்லைம்மா.
நீ மொத எந்திரிச்சு வீட்டுக்குள்ள வா.
புஷ்பாக்கா என்னக்கா இங்கே உட்காந்துருக்கீங்க? வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. எவ்வளோ வெயில் அடிக்கி இப்படி உச்சி வெயில் இதில் உட்காந்துருக்கீங்க?
பரவாயில்லம்மா, என் மகன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், தலை கிறங்கிட்டு அதனால தான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி மட்டும் கூட.
ஆ என்ன எடுத்துட்டு வரேங்க்கா. ஏக்கா இந்தாங்க.
ஏமாந்தா.
ஏக்கா போதுமா இன்னும் வேணுமா?
போதுமா போதும்.
எதுக்கு இவ்வளோ வெயில போனால் ஒரு பொழுதடையா போக வேண்டியதானே?
இல்லைம்மா, இப்போ போனால் தான் பொழுதடையா போய் சேருவேன். பொழுதடையா கிளம்புனான்னு வச்சுக்க அப்புறம் நைட் ஆயிரலாம் போகிறதுக்கு.
உங்க மகனுக்கான ஃபோன் போடட்டா பைக்கில் கூட்டிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு?
வேண்டாம் புள்ளோ, அவன் வேலையாக இருப்பான். அவனை வேற நம்ம கூட்டம்னு வச்சுக்கேன், அப்புறம் பொண்டாட்டிக்காரி ஆடு ஆடுன்னு ஆடுவான். அதுக்கு எதுக்கு, நம்ம நடந்தே போவோம்.
ஏக்கா அப்ப என் வீட்டுக்கார வீல கொண்டு விட சொல்லட்டா?
வேண்டாமா, நம்ம எல்லாமே நடந்து போயிடுவேன்.
சரிக்கா பார்த்து எடுத்து போங்க, எங்கேயும் கீழே கீழே விழுந்துடாதீங்க. லட்சுமிக்கா எங்க கடைக்கு போயிட்டு வரீங்க?
ஆமா பாத்திமா, குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு காய்கறி வாங்க போனேன். உனிய வெளியே பார்க்க முடியாது, இன்னைக்கு நான் வெளியே நின்றுட்டு இருக்கேன்.
காயப்பட்ட துணி வேலை எடுக்க வந்தேன். புஷ்பாக்கா இதில் உட்காந்துருந்தாங்களா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டு பேசிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? புஷ்பாக்கா எங்க கடைக்கா போறீங்க? இல்லைம்மா, என் மகன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். மூஞ்சில வான்னாப்புல இருக்கு. ஏன்க்கா எதுவும் சண்டை போட்டியெல்லாம் வீட்டில்? இல்லைம்மா, வெயிலுக்குள்ள வந்தாலும் அதான் படபடன்னு இருக்கு, உட்காந்துருக்கேன். ஆமா, காலையிலேயே வெயில் எப்படி அடிக்கி உச்சி மண்டையே பொழந்துரும் போல. நீங்க ஒரு பொழுதடையே போனானாக்கா? வேண்டாம்மா, இருட்டாவருக்குள்ளே போனாதான் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். சரி வாங்க, நானும் அந்த வழியாக தானே போறேன், பாதி தூரம் விட்டுட்டு போறேன். ஆட்டுமா.
போயிட்டு வரேன் பாத்திமா.
சரிக்கா, பார்த்து போங்க.
பாத்திமா, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
எம்மா.
வந்துட்டியா? வாயா, ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ஊத்து வேகமா.
எம்மா, காலையிலே எழுப்பியாம இப்படி தண்ணி எடுக்க விடுற?
இல்லை, இன்னைக்கு அக்காவும் மச்சானும் வருவாங்களா, விருந்துக்கு கூட போறோம். அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு நாலு குடம் தண்ணியாவது இருக்க வேண்டாமா? எடுத்து தொட்டியெல்லாம் நிறச்சி வை.
அப்படியாம்மா, அக்கா வரல இன்னைக்கு?
ஆமால, காலையில நம்மள தான் போய் கூட்டிட்டு வரணும். வரியா நீனும்?
ஆ வாரம்மா. அக்கா வாரேன்னு சொல்கிறாள், அதனால தான் நான் தண்ணி எடுத்து ஊத்துறேன். இல்லைன்னா உனக்கு இருக்கு, நான் தண்ணியே எடுக்க மாட்டேன் பார்த்துக்கோ.
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் எடுத்து ஊத்து.
எப்பம்மா கூப்பிட போகிறோம்?
தண்ணிலாம் எடுத்துட்டு குளிச்சுட்டு பெரியம்மாவை கூட்டிட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து போக வேண்டியதான்.
எம்மா, அக்கா எத்தனை நாள் இருப்பா?
ஒரு வாரம் இங்கே தான் இருப்பா.
ஒரு வாரம் இருப்பாளா? எம்மா, அத்தா?
அத்தானும் ஒரு வாரம் இங்கே தான் இருப்பாங்க.
ஐ ஜாலி.
சரி சரி, நீ போய் சீக்கிரம் குளிச்சுட்டு ஒரு 2 கிலோ மட்டன் 1 கிலோ சிக்கன் எடுத்துட்டு வா.
2 கிலோ மட்டனை யாரும்மா திங்க போறா?
மீன் கிடைச்சா மீன் வாங்கிட்டோன்னே, நல்ல மீனை பார்த்து வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா சரிம்மா, இருக்கலே காஸ்ட்லியான மீனாக வாங்கிட்டு வரேன்.
சரி, இந்த குடத்தை தூக்கிட்டு போ. ஐயோ சீக்கிரம் வா, குடம் நிறைய போகுது.
எம்மா இந்தா.
ஏய் இந்தா, கொண்டு போய் ஊற்றிட்டு வா.
எம்மா, ஆனால் நீ சரியான ஆள் தெரியுமா?
ஏம்ல?
உனக்கு ஏதாட்டும் காரியம் ஆனணும்னு எத்தனை ஐயா போடுற, இல்லைன்னா ஏழை ஓலம்ப.
ஏம்ல, காரியம் இருந்தால் தான் கொஞ்சம் வாங்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மாட்டாங்களா? நீ ஏன் பிள்ளை தெரியுமா? உண்மையா கூட நீ தான் இருக்க போற. ஏசினாலும் உன்னைய தான் ஏசணும், பாசம் காட்டினாலும் உன்னை தான் பாசம் காட்டணும்.
ம் நடி, நீ நல்லா நடி நடி.
ஏலா, நீ இன்னும் கிளம்பலையா?
சும்மாவா இருக்கேன், கிளம்பாம இருக்கிறதுக்கு? ஒரே வேலை காலையில இருந்து. யாராவது கொஞ்சம் பார்த்து தெரியல. இந்த பையன் தான் ரெண்டு நேரம் தண்ணி எடுத்து தரான்.
தண்ணி தான் வீட்டுக்குள்ள இருக்குதுல, பின்ன எதுக்கு?
தொட்டில எல்லாரும் குளிச்சு காலி பண்ணியாச்சுல, இப்போ பிள்ளைகள் வந்து குளிக்கும்ல.
ஏட்டி, அவிய என்ன அங்கிருந்து குளிக்காமையே வரப்போறாங்க? வந்தோன்னு குளிக்கிறதுக்கு இவ்வளவு தண்ணி எடுத்து கிடக்க.
சரி சரி, நிறச்சி போட்டா நல்லது தானே.
என்னமோ ஒண்ணு, சீக்கிரம் குளிவோம். அக்கா வீட்டுக்கு போக வேண்டாமா? அவளை கூப்பிட்டுட்டு அப்படித்தானே போகணும்.
ஆமா, அவட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. சரி, போகும்போது அப்படியே கொண்டு கூட்டிட்டு போயிரும்.
ஏ அம்மா, இவ்வளவு நேரம் தான் கிளம்புறா, சீக்கிரம் போய் குளிப்போம். இந்த பொம்பளை ஆட்களை கிளப்பி கூட்டிட்டு போற குளியும்.
ஆ உமருக்கு என்ன, அது பாட்டுக்கு எந்திரிச்சமா பல்ல விளக்கணமா குளிச்சமா கிளம்பிட்டு இருக்கேன். நான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வரேன்டாமா.
சரிம்மா தாயே, கோவப்படாத காலையிலேயே. அவன் எங்க?
அவன் இவ்வளோ நேரம் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தான், இப்போ மட்டன் வாங்க போச்சேன்னா போயிருப்பான்.
சரி சரி, நான் பழங்கள் கிடைச்சா நிறைய பழங்கள் வாங்கிட்டு வரேன்.
ஏ, சீக்கிரம் பாங்கப்பா.
ஏல ஏல மச்சான்.
ஏல குமார், எங்கே போயிட்டு இருக்க?
அத நான் கேட்கணும், இவ்வளவு ஸ்பீடா பைக்ல எங்க போற?
இல்லை, இன்னைக்கு எங்கள் அக்காவும் எங்கள் அத்தானும் வராவ, அதனால நான் சிக்கனும் மட்டனும் வாங்க போகிறேன்.
சிக்கன் மட்டனா? என்ன திடீர்னு வராவ?
திடீர்லாம் வரல, அவிய விருந்துக்கு வரவ.
இல்ல, கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிட்டுல, இப்பதான் விருந்துக்கு வராவளோ?
ஆமால, நீ வேணா இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வரியா? சிக்கனு மட்டனு மீன் நிறைய இருக்கு, வரியா?
அப்படியா?
ஆமால, இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டுக்கு வந்துரு, ஒரு வெட்டு வெட்டிரும்.
ஆ சரில.
ஆமா, நீ இப்போ எங்கே போறா?
சும்மா தான் வீட்ல இருக்க போர் அடிக்க, அப்படியே அதான் அப்படியே நடந்துட்டு இருக்கேன்.
அப்போ வாழ, ரெண்டு பேரும் சிக்கன் கடைக்கு போயிட்டு வரோம்.
ஆ வார வார. ஆனா எங்க வீட்ல கொண்டு விட்டுருவியா?
ஆமாம், உங்கள் வீடு என்ன ரொம்ப தூரமாக இருக்கு? லூஸு, போகிற வழியில் இருக்கு, இறக்கி விட்டுட்டு போகிறேன். இறக்கி விடுறதுக்குள்ள உன்னை தள்ளியே விட்டுட்டு போயிடுறேன், போதுமா?
ஆ அப்பனா சரி, இந்த வாரேன்.
இல்லை, நல்லா உட்காந்துட்டியா?
நல்லா உட்காந்துருக்கலே, எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஒழுங்கா ஓட்டிடுவியா நீ வச்சு?
செவிட்ட பேத்துருவா, எத்தனை தடவை உன்னைய கூட்டிகிட்டு போயிருக்கேன், அதனால தள்ளி விட்டுருவோம்.
சரி சரிப்பா, இருந்தாலும் உயிரை கையில பிடிச்சிட்டு தான் வாரேன்.
இல்ல இல்ல, பாத்து போல, யாரும் இப்படி முன்னாடி வேற தூக்கிட்டு போற?
அதான் ஸ்டைலு மச்சான். ஏம்ல அடிச்ச?
மனுஷனே உயிரை கையில பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கான், இதுல வீலிங் பண்றானா வீலிங். அடிச்சு மூஞ்சி கிஞ்சில பத்திரமத்துக்கு ஒழுங்கா போலனா.
<laughs> சரி சரி, சும்மா அவனையே பயம் காட்டுறதுக்கு, நீ என்ன சொல்லன்னு பார்க்கறதுக்கு. ஆனா முதுகுல ஏன் இப்படி குத்துன?
அப்பதானே இனிமே ஒழுங்கா போவேன். இனிமே பைக்ல யாராவது வீலிங் பண்ணுங்க, பைக்கோட கீழே தள்ளி விட்டு போயிரும். நீ இங்க வண்டியை தூக்குறேன்னு சொல்லிட்டு நான் இங்க பின்னாடி மலர்ந்து பூசணிக்காய் மாதிரி சதுரி கிடப்பேன்.
<laughs> பைத்தாங்களி. சரி சரி, கோவப்படாம வா. நீ வேணா ஓட்டுறியா?
வேண்டாம் வேண்டாம், நீனே ஓட்டு. எனக்கு ஓட்ட தெரிஞ்சா எதுக்கு உன் பின்னாடி உட்காந்துருக்கேன்?
<laughs> ஓ, உனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுல்ல, அது எனக்கு தெரியாது தெரியாது. சரி சரி, வா போ.
ரொம்ப பல்ல கட்டாத, பல்ல புடுங்கி வெளியே எரிஞ்சிருவேன்.